10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் குறித்து நமது செய்தியாளர் கிருத்திகாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சொல்லுங்க கிருத்திகா, தேர்வு முடிவுகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம். தேர்வு முடிவுகள் இன்று காலை 10 மணி அளவில் வெளியாச்சு. கிட்டத்தட்ட 10.25 லட்சம் மாணவர்கள் எழுதிய இந்த தேர்வினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கு. இந்த முறை வந்து ரேங்கிங் முறையில் இல்லாமல் ரேஞ்ச் முறையில் தேர்வினுடைய முடிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 481லிருந்து 500 வரையில் எடுக்கின்ற மாணவர்கள் ஒரு ரேஞ்சாகவும், 451லிருந்து 480 வரை எடுக்கின்ற மாணவர்கள் ஒரு ரேஞ்ச் என ஒரு குறிப்பிட்ட அளவிலான மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய மாணவர்களை ஒரு குழுவாக குறிப்பிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் 481லிருந்து 500 முதல் ரேஞ்சாக இருக்கு. இதில் 3.9 விழுக்காடு எழுதியவர்கள்ல 3.9 விழுக்காடு மாணவர்கள், அதாவது கிட்டத்தட்ட 38,000 மாணவர்கள் வந்திருக்காங்க. இப்படி பார்க்கும்போது இந்த முறை மாணவர்களுடைய தேர்ச்சி என்பது சிறப்பாக அமைந்துள்ளது. பல பள்ளிகள், அரசு பள்ளிகள் கூட இந்த முறை 100% தேர்ச்சியை வந்து பெற்றிருக்கு. அதே போல பல தனியார் பள்ளிகளும் 100% தேர்ச்சியை வந்து பெற்றிருக்குன்றதை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். அதே போல இன்று மாணவர்களுடைய இந்த முடிவுகள் வெளியாகி இருக்கின்ற இந்த சூழல்ல இவர்களுக்கான மறுக்கூட்டலும் இன்றே துவங்குகிறது. 10ஆம் வகுப்பை பொறுத்தவரை அதாவது ரீஎவால்வேஷன் சொல்லப்படுகின்ற ப்ராசஸ், மறுபடியும் வந்து அவர்களுடைய எந்த அளவுக்கு தேர்வு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியாது. மறுக்கூட்டல் மட்டுமே செய்ய முடியும். இந்த சூழ்நிலையில மறுக்கூட்டல் இன்றிலிருந்து துவங்குகிறது. 3 நாட்கள் வரை இது வந்து நடைபெறும். அதே போல மாணவர்களுடைய தற்காலிக மதிப்பெண் பட்டியல், அவர்கள் வாங்கியிருக்க மதிப்பெண்ணுக்கான அந்த பட்டியல், தற்காலிக பட்டியல் 25ஆம் தேதியிலிருந்து அவர்களுடைய பள்ளிகளில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த முறை தேர்வுகளுடைய முடிவுகளை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு அவர்களுடைய தேர்வுகளுடைய மதிப்பெண்ணுடைய பட்டியல் முன்பே கொடுப்பதற்காக பல மாணவர்களிடம் அவர்களுடைய மொபைல் போன் நம்பர்களை அரசு பெற்றிருந்தது. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இந்த புதிய வசதி வந்து செய்யப்பட்டிருந்தது. இந்த முறையில பார்க்கும்போது இந்த முறை கிட்டத்தட்ட 9.58 லட்சம் மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியான அடுத்த 8 நிமிடங்களுக்குள்ளாக அவர்களுடைய முடிவுகளை SMS மூலமா அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து தகவல்கள் வந்து வந்திருக்கு. இப்படி பார்க்கும்போது மாணவர்களுக்கு அவர்களுடைய மொத்த பட்டியலும் இந்த SMS மூலமாக போகும். இந்த SMSக்கு குறிப்பிடத்தக்க அந்த போன் நம்பரை முன்பே மாணவர்கள் வந்து பள்ளி மூலமாக அரசுக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டை பார்க்கும்போது மாணவர்களுடைய தேர்ச்சின்றது நல்ல அளவில் இருக்கு. இந்த முறை சதத்தை பார்க்கும்போது போன முறை மாதிரியே சோசியல் சயின்ஸ்ல இந்த முறை வந்து சதம் வந்து அதிகமாக இருக்கு. அதிலும் குறிப்பாக போன முறையை பார்க்கும்போது இந்த முறை சோசியல் சயின்ஸ்ல இரட்டிப்பாயிருக்குன்னு சொல்லலாம். கடந்த முறை 39,000 மாணவர்கள் எடுத்திருந்தாங்க. இந்த முறை கிட்டத்தட்ட 61,115 மாணவர்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த முறை ஆங்கிலத்துல சதம் இல்லை என்றாலும் கூட கிட்டத்தட்ட 97 விழுக்காடு, 96.5 விழுக்காட்டுக்கு மேலாக மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம்ன்றது ஆங்கில பாடத்துல இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்த 3 ஆண்டுகளுக்கு மாணவர்களுக்கு தொடர்ந்து பொது தேர்வு இருக்கு. அதாவது 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மூன்றுமே வந்து பொது தேர்வாக இருக்கும். இந்த பட்சத்துல அடுத்த 3 பொது தேர்வுகளை தொடர்ந்து எதிர்கொள்ளக்கூடிய சூழல்ல அடுத்து வருகின்ற மாணவர்கள் 8, 9 வகுப்புகளில் படிக்கின்ற மாணவர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில மாணவர்கள் மூன்றுமே பொது தேர்வாக பார்க்கின்ற பட்சத்தில் மாணவர்களுக்கு அவர்களுடைய பாடத்தை படிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதனால 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, கடைசி பொதுத் தேர்வு முடித்து வெளியே போகின்ற மாணவர்கள் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும் இல்லை நீட் எக்ஸாமாக இருக்கட்டும் அதனுடைய தேர்வுகளுக்கு தயாராகும் பொழுது அவர்களுக்கு சுலபமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆனா இதே நேரத்துல வல்லுநர்கள் குறிப்பிடுறது என்னன்னா, தொடர்ந்து 3 ஆண்டுகள் அடுத்தடுத்தாக பொதுத் தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த சூழல்ல மாணவர்களுடைய மனநிலையையும் சரியாக வைத்துக் கொள்வதற்கான சில நடவடிக்கைகள், சைக்காலஜிக்கலான சில நடவடிக்கைகள், மாணவர்கள் வந்து ஃபெட்டப்பாக ரிலாக்ஸாக படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து அரசு உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கிருத்திகா.